அன்பான தமிழ் மக்களே, உங்களுடைய வீட்டில் உள்ள ஒரு முக்கிய பிரச்சனையை பற்றி நான் கருத்துக்களை பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். உங்கள் வீட்டில் உள்ள இளந்தளிர்கள் பட்டப்படிப்பு, பட்ட மேற்படிப்பு, தொழில்நுட்ப கல்வி, பொறியியல் கல்வி என்று பல வகையான கல்வியை கற்றிருக்கிறார்கள். ஆனால் அவர்களுக்கு உரிய வேலை கிடைக்கவில்லை. தமிழ்நாட்டில் கும்மிடிப்பூண்டியிலிருந்து குமரிமுனை வரை பார்த்தால் வெளிமாநிலத்தவர்கள் அங்கங்கே அலைந்து கொண்டிருக்கிறார்கள், வேலைகள் இருக்கிறார்கள். இந்த காட்சி தமிழ்நாட்டுக்கு தேவையான ஆட்கள் தமிழ்நாட்டில் கிடைக்காததால் வெளிமாநிலங்களிலிருந்து தருவித்திருக்கிறார்களோ என்ற எண்ணத்தை உண்டாக்கும். ஆனால் உண்மை அதுவல்ல. தமிழ்நாட்டில் உள்ள வேலைவாய்ப்பு அலுவலகங்களில் தொண்ணூத்தஞ்சு லட்சம் பேர் வேலை இல்லை, வேலை வேண்டும் என்று கேட்டு தங்கள் பெயர்களை பதிவு செய்திருக்கிறார்கள். அவர்களுக்கு வேலைவாய்ப்பு அலுவலகங்கள் மூலமாக வேலை கிடைப்பது கிட்டத்தட்ட இல்லை என்று சொல்லலாம். எப்பொழுதாவது தமிழக அரசு தம் மாநில அரசுக்கு தேவையான ஊழியர்களை எடுக்கிறது. ஆனால் இங்கே இந்திய அரசுக்கு ஏராளமான தொழிற்சாலைகள் இருக்கின்றன, பெரும் பெரும் தொழிற்சாலைகள் இருக்கின்றன. தொடர்வண்டித்துறை இருக்கிறது, லட்சக்கணக்கானோர் பணியாற்றக்கூடிய தொடர்வண்டித்துறை. அடுத்தது பாதுகாப்புத்துறை, இராணுவ தொழில் தொழிற்சாலைகள் தமிழ்நாட்டிலே ஆறு இருக்கின்றன. பிஹெச்இஎல் மூன்று நிறுவனங்கள் இருக்கின்றன. அதை போலவே உற்பத்தி வரி அலுவலகங்கள் கிட்டத்தட்ட மாவட்டந்தோறும் இருக்கின்றன. வருமான வரி அலுவலகங்கள் இருக்கின்றன. துறைமுகம், விமான நிலையங்கள், பெட்ரோலிய தொழிலகங்கள் என்று ஏராளமான நடுவண் அரசு தொழிற்சாலைகள் இங்கே இருக்கின்றன, அலுவலகங்கள் இருக்கின்றன. அவற்றிலெல்லாம் பல்லாயிரக்கணக்கான வேலைவாய்ப்புகள் ஒவ்வொரு ஆண்டும் உருவாகி கொண்டே இருக்கின்றன. அந்த வேலைகள் தமிழ் பிள்ளைகளுக்கு, தமிழ்நாட்டு பிள்ளைகளுக்கு கிடைக்கிறதா என்றால் இல்லை. ரயில்வே எடுத்துக்கொள்ளுங்கள், தொடர்வண்டித்துறை எடுத்துக்கொள்ளுங்கள். கடந்த காலங்களில் பல ஆண்டுகளிலுடைய கணக்கு இருக்கிறது. தகவல் அறியும் சட்டத்தின்படி நம்முடைய நண்பர்களால் பெறப்பட்ட தகவல்கள். ஆனால் நான் ஒரே ஒரு கணக்கு ரெண்டாயிரத்தி பதிமூணு ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டுக்கு மட்டும் சொல்லுகிறேன். நூறு பேர் வேலைக்கு எடுத்திருக்கிறார்கள் என்றால் பதினேழு பேருக்குத்தான் தமிழ்நாட்டிலே உள்ளவர்களுக்கு வேலை கொடுத்திருக்கிறார்கள். எண்பத்தி மூன்று பேர் வெளிமாநிலங்களைச் சேர்ந்தவர்கள். அதே தொடர்வண்டித்துறையில் பயிற்சி கொடுத்து வேலைக்கு அமர்த்துகிறோம் என்று ஆக்ட் அப்ரண்டிஸ் என்று ஒரு பயிற்சி வகுப்பு நடத்துகிறார்கள். அதிலே சேர்ந்த தமிழ் பிள்ளைகளுக்கு என்ன கதி நேர்ந்திருக்கிறது? இந்த ரெண்டாயிரத்தி பதிமூணு ரெண்டாயிரத்தி பதினாலிலே வேலையில் எடுத்ததற்கு நூறு பேர் எடுத்திருக்கிறார்கள் என்றால் அதிலே பதினெட்டு பேர் தமிழ் பிள்ளைகளுக்கு கொடுத்திருக்கிறார்கள், எண்பத்தி ரெண்டு பேர் வெளிமாநிலத்தோடு கொடுத்திருக்கிறார்கள். இது சதவீத கணக்கு.
அடுத்தது வருமான வரி அலுவலகம் என்று எடுத்துக்கொண்டால் இந்த ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு மொத்தம் எழுபத்தெட்டு பேர் வேலைக்கு சேர்த்திருக்கிறார்கள். அதிலே எழுபத்தஞ்சு பேர் வெளி மாநிலங்களைச் சேர்ந்தவர்கள், தமிழ்நாட்டைச் சேர்ந்தவர்கள் மூன்று பேர் மட்டும்தான். உற்பத்தி வரியில் ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு இரநூத்தி இருபத்தி நாலு பேர் வேலைக்கு எடுத்துக்கிறார்கள். இரநூத்தி இருபத்தி நாலு பேர் ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு கணக்கு எக்ஸைஸ் என்று சொல்லக்கூடிய உற்பத்தி வரியிலே தமிழர்களுக்கு மூன்றே மூன்று பேருக்கு மட்டும்தான் கொடுத்திருக்கிறார்கள். இருநூத்தி இருபத்தோரு பேர் வெளிமாநிலங்களைச் சேர்ந்தவர்கள். நம்முடைய தமிழ் மண்ணிலே உள்ள உற்பத்தி வரி யாரிடம் வசூலிக்கிறார்கள்? தமிழர்களிடம் வசூலிக்கிறார்கள். தமிழர்கள் நடத்தும் தொழிற்சாலைகளில் வசூலிக்கிறார்கள். தமிழ்நாட்டில் உள்ள தொழிற்சாலைகள் உற்பத்தி வரி வசூலிக்கப்படுகிறது எக்ஸைஸ். அந்த வரி வசூல் அலுவலகங்களிலே இருநூத்தி இருபத்தி நாலு பேர் எடுத்ததற்கு மூன்று பேர் மட்டும்தான் தமிழர்களுக்கு கொடுத்திருக்கிறார்கள். இந்த மண்ணிலே இருபத்தி ரெண்டு இருநூத்தி இருபத்தோரு பேர் வெளிமாநிலத்தவர். என்ன ஆகிறது? சொந்த மண்ணிலேயே தமிழர்கள் அந்நியர்களாக ஆக்கப்பட்டிருக்கிறார்கள். பிஹெச்எல் எடுத்துக்கொள்ளுங்கள், ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு கணக்கு இருக்கிறது. அவர்கள் நூற்றி அறுபத்தி மூன்று பேர் எடுத்திருக்கிறார்கள் தொழிலாளிகள். நூற்றி அறுபத்தி மூன்று பேரில் நாற்பத்தஞ்சு பேர் மட்டும்தான் தமிழர்கள், நூற்றி பதினெட்டு பேர் வெளிமாநிலங்களைச் சேர்ந்தவர்கள். அதே பிஹெச்எல்லில் மேற்பார்வையாளர்கள், பொறியியல் பட்டம் பெற்றவர்கள் ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு நூற்றி இருபது பேர் எடுத்திருக்கிறார்கள். அதிலே இருபத்தஞ்சு பேர் மட்டும்தான் தமிழ்நாட்டைச் சேர்ந்தவர்கள், நூற்று நாற்பத்தஞ்சு பேர் வெளிமாநிலங்களைச் சேர்ந்தவர்கள். இதுபோல் ஒவ்வொரு துறையும் இருக்கிறது. பாதுகாப்புத்துறையில், இராணுவத்துறையில் கிட்டத்தட்ட நாற்பது சதவீதத்துக்கு மேலே வெளிமாநிலத்தவர் தான். அது ஐம்பது சதவீதத்தை நெருங்கி கொண்டிருக்கிறது. பிறகு இந்த தொழிற்சாலைகள்லாம் தமிழ்நாட்டில் எதற்காக தொடங்கப்பட்டன? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு நவம்பர் ஒன்றாம் தேதி மொழிவழி அடிப்படையில் தமிழர்களுக்கான தாயகமாக தமிழ்நாடு அமைக்கப்பட்டது. இந்த தமிழ்நாட்டுக்குள் கிடைக்கக்கூடிய இயற்கை வளங்களை பயன்படுத்தி, வளர்ச்சி அடைகின்ற தொழிற்சாலைகளை பயன்படுத்தி தமிழர்கள் முன்னேற வேண்டும் என்ற வாழ்வுரிமை அடிப்படையில் தான் தமிழர்களுக்கான தாயகமாக தமிழ்நாடு அமைக்கப்பட்டது. ஆனால் இது வெளியாரின் வேட்டைக்காடாக மாற்றப்பட்டிருக்கிறது. இந்த இந்திய அரசு நிறுவனங்களிலெல்லாம் தலைமை அதிகாரிகள் பெரும்பாலும் வெளிமாநிலத்தைச் சேர்ந்தவர்கள். அவர்கள் இந்த மண்ணின் மக்களாகிய தமிழர்களை துச்சமாக கருதுகிறார்கள். தங்களுடைய உரிமை என்று பேசினால் நடவடிக்கை எடுக்கிறார்கள். எனவே இதை இப்படியே விடக்கூடாது என்பதற்காகத்தான் தமிழ்த்தேசிய பேரியக்கம் ஒரு ஆக்க திட்டத்தை முன்வைத்து போராடுகிறது. தமிழ்நாட்டிலே உள்ள இந்திய அரசு தொழிற்சாலைகள், அலுவலகங்கள் அனைத்திலும் தொண்ணூறு விழுக்காடு தமிழர்களுக்குத்தான் வேலை வழங்க வேண்டும். பத்து விழுக்காடு தான் வெளிமாநிலத்தவருக்கு வழங்க வேண்டும். மண்ணின் மக்களுக்கு தொண்ணூறு விழுக்காடு, நூற்றுக்கு தொண்ணூறு வழங்க வேண்டும். பத்து விழுக்காட்டுக்கு மேல் இப்பொழுது வேலையில் உள்ள வெளிமாநிலத்தவர் அனைவரையும் வெளியேற்றிவிட்டு அந்த இடங்களில் தமிழர்களுக்கு வேலை வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையை இந்திய அரசிடம் வைக்கிறோம். தமிழக அரசிடம் இன்னொரு கோரிக்கை வைக்கிறோம்.
கர்நாடகத்திலே சரோஜினி மகிஷி ஆணையம் என்று ஒன்று அமைக்கப்பட்டு மண்ணின் மக்களுக்கு எப்படி வேலை வழங்குவது என்று பரிந்துரை கேட்டு அது பரிந்துரை வழங்கியது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு. அதன்படி அங்கே தொழிலாளர்கள் என்றால் தொண்ணூறு சதவீதம் தொண்ணூறு விழுக்காடு வேலை கர்நாடகத்தவருக்கே வழங்க வேண்டும் என்று அவர்கள் பரிந்துரை செய்திருக்கிறார்கள். அதை நிறைவேற்றுவோம், அதை அதில் உள்ள குறைபாடுகளை இதுவரை சரியாக நிறைவேற்றாததையும் திருத்தி நிறைவேற்றுவோம் என்று கர்நாடகத்திலே உள்ள காங்கிரஸ் முதலமைச்சர் சித்தராமையா அண்மையிலே கூறியிருக்கிறார். அந்த சரோஜினி மகிஷி ஆணையம் கமிஷன் அமைக்கப்பட்டதைப் போலே தமிழக அரசு தமிழ்நாட்டில் மண்ணின் மக்களுக்கு வேலை கொடுப்பதற்கு ஒரு ஆணையம் அமைக்க வேண்டும். இந்திய அரசு நிறுவனங்களில் தொண்ணூறு விழுக்காடு, தனியார் துறை நிறுவனங்களில் தொண்ணூறு விழுக்காடு தமிழர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்ற ஒரு சட்டத்தை இயற்றுவதற்கு அந்த ஆணையத்தை அமைத்து விசாரணை நடத்தி அந்த சட்டத்தையும் தமிழக அரசு இயற்ற வேண்டும். இந்த இரண்டு கோரிக்கைகளை முன்வைத்து இந்த டிசம்பர் பனிரெண்டாம் நாள் வெள்ளிக்கிழமை, வருகின்ற வெள்ளிக்கிழமை காலை பத்து மணிக்கு சென்னை சென்ட்ரல் நடுவன் தொடர்வண்டி நிலையம் இருக்கிறதே, சென்ட்ரல் ஸ்டேஷன், அங்கே தொடர்வண்டி மறியல் செய்ய இருக்கிறோம். என்னுடைய தலைமையில் தமிழ்த்தேசிய பேரியக்கம், இதில் அக்கறையுள்ள தமிழின அமைப்புகள் அனைவரும் சேர்ந்து இந்த போராட்டத்தை நடத்த இருக்கிறோம். நாம் பெரும் எண்ணிக்கையில் கலந்து கொண்டு அந்த போராட்டத்தை வலுவாக நடத்துவதன் மூலம் இந்திய அரசின் கவனத்தை ஈர்க்க வேண்டும், தமிழக அரசின் கவனத்தை ஈர்க்க வேண்டும். அன்னையின் மடியிலேயே அனாதையாகி போன குழந்தைகளைப் போல சொந்த மண்ணிலேயே அயலார் போல ஆகி நிற்கின்ற நம்முடைய பிள்ளைகளுக்கு, இளைஞர்களுக்கு, இளம் பெண்களுக்கு வேலை வாய்ப்புகளை உருவாக்க, வாழ்வுரிமையை காக்க இந்த போராட்டம் நடத்தப்படுகிறது. எனவே பன்னிரெண்டாம் தேதி அனைவரும் கலந்து கொள்ளுங்கள். கட்சி வேறுபாடு இல்லாமல் கலந்து கொள்ளலாம், இயக்க வேறுபாடு இல்லாமல் கலந்து கொள்ளலாம். இந்த கோரிக்கையில் உள்ள நியாயத்தை உணர்ந்து தற்காப்பு உணர்ச்சியையும் தற்காப்பு ஆற்றலையும் நாம் பெருக்கிக் கொள்ள இந்த போராட்டத்தை நடத்த வேண்டும். அனைவரும் சென்னை சென்ட்ரல் நடுவன் நிலையத்திலே பன்னிரெண்டு பன்னிரெண்டு பதினாலாம் நாள் வெள்ளிக்கிழமை நடைபெறும் அந்த மறியலுக்கு வாருங்கள் வாருங்கள் என்று உங்கள் அனைவரையும் கைகூப்பி அழைக்கிறேன். வணக்கம்.